Maduravoyal அருகே அயப்பாக்கம் ஊராட்சியில் மகளிர் குழுவினர் மற்றும் இல்லத்தரசிகள் தங்களது வீடுகளுக்கு முன்பு கோலமிட்டு மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கைக்கு எதிரான எதிர்ப்புகள் நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. அந்த வகையில் மதுரைவாயல் அடுத்த அயப்பாக்கம் ஊராட்சியில் மகளிர் குழுவினர் மற்றும் இல்லத்தரசிகள் தங்களது வீடுகளுக்கு முன்பு மும்மொழி கொள்கைக்கு எதிராக கோலமிட்டு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். அயப்பாக்கம் ஊராட்சி ஹவுசிங் போர்டில் 100க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு முன்பு கோலமிட்டதோடு இந்தியை திணிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே, மீண்டும் மொழிப்போரை உருவாக்காதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்களை எழுதி மும்மொழி கொள்கைக்கு எதிராக கோலமிட்டிருந்தனர். இதுகுறித்து பேசிய பெண்கள், தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க வேண்டாம், எங்களுக்கு தமிழ் மொழி இருக்கிறது, தேவைப்பட்டால் ஆங்கிலத்தை பயன்படுத்திக் கொள்வோம், திட்டமிட்டு இங்கு இந்தியை திணிக்க வேண்டாம், அதே போன்று மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழ் மொழியை பயன்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
எங்க தமிழ்நாட்டுல வர பணத்தை ஜிஎஸ்டி அதிகப்படியான தொகையை வாங்கிட்டு ஒன்றிய அரசு எங்களுக்கு என்ன பிச்சை போடுறது? முதல்ல நான் கேக்குறேன், என் பணத்தை வாங்கி நீ அனுபவிக்கிற, ஆனா எங்களுக்கு வந்து நீ கொஸ்டின் கேக்குற, நான் உங்களுக்கு ஏன் தரணும்? எங்க நிதி எங்களுக்கு தான், எங்க மக்களை எங்களுக்கு வாழ வைக்க தெரியும். இருக்கிற இந்தியாவிலே முன்னோடியான தமிழ்நாடு எதுனா எங்க தமிழ்நாட்டுல நாங்க தான். இருக்கிற இந்தியால தமிழ்நாட்டுல தான் முன்னுரிமை. எல்லா படிப்பா இருக்கட்டும், அறிவா இருக்கட்டும், எல்லா துறையிலும் எங்க அதிகமாக முன்னுரிமை வந்து தமிழ்நாடு தான். அது மட்டும் இல்ல, பெண்கள் வந்து சிறப்பா செயல்படுறாங்க. அது மட்டும் இல்ல, சென்னையில எல்லா நாட்டுல விட நீங்க பார்க்கும் போது சென்னையில பெண்கள் அதிகப்படியான ஒர்க் பண்றவங்க யாருன்னா சென்னை பெண்கள் தான். அப்போ எங்களுக்கு நீங்க எப்படி நீங்க தரமாட்டேன்னு சொல்லலாம்? தமிழ்நாட்டுக்கு தமிழர்கள் ஒன்று கூடினால் ஒன்றிய அரசை எதிர்ப்போம், கண்டனம் தெரிவிக்கிறோம். இந்திய எங்களுக்கு குடுன்றது நீ சொல்லக்கூடாது. விருப்பப்பட்டு படிக்கிறவங்க படிக்கட்டும். ஏங்க பேங்க்ல போறேங்க, தமிழை வந்து ஒரு ஃபார்ம் எடுக்க கேக்குறாங்க, கேட்டா ஹிந்தில பேசுறாங்க. ஒரு அடிப்படை மக்களுக்கு தமிழ் தான் தெரியும். என் தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் தமிழ்ல தான் பேசுவாங்க. நீ ஹிந்தில கியா அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இந்திய தமிழ்நாட்டுல தமிழர்களை வேலை வாய், ரயில்வேல பாருங்க, பேங்க்ல பாருங்க, எல்லாம் ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? தமிழை நீ வாழ வைக்காம, தமிழனை வாழ வைக்காம நீ யாரை வாழ வைக்கிற? எங்களுடைய வரி பணத்துல நீ வாங்கி நீ வந்து அனுபவிக்கிற, ஆனா எங்களை கஷ்டப்படுத்துற. நார்த் இந்தியால பெண்களுக்கு சுதந்திரமே இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல பாருங்க, பெண்கள் எவ்வளவு சுதந்திரமா பேசுறோம். வன்மையா கண்டிக்கிறேங்க, இந்திய எங்களுக்கு திணிக்க கூடாது. விருப்பப்பட்டு படிக்கிறவங்க படிக்கட்டும். ஏன்னா நான் தமிழ்நாட்டுல தமிழ் பேசுறேன், எனக்கான ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுல எல்லாம் தமிழ்ல நான் எழுதுறேன், இங்கிலீஷ்ல எழுதுறேன். இந்த ரெண்டு லாங்குவேஜ் வச்சு ஏன் என்னால சாதிக்க முடியாதா? நாங்க சாதிக்க பிறந்தவர்கள். தமிழ்லயே சாதிப்போம், ஆங்கிலத்தை தேவையான நேரத்துல ஆங்கிலத்தை நாங்க யூஸ் பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
எங்களுக்கு இந்த இந்தி வேணாங்க. நாங்க தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ் தான் எங்களுக்கு முக்கியம். இந்தியை எடுத்துட்டு வந்து ஏன் எங்களுக்கு திணிச்சு எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்க போனாலும் இந்திக்காரங்களுக்கு தான் முதலிடமா இருக்கு, இந்தி தான் இந்தி தான்ன்றாங்க. அப்ப தமிழ் ஆளுங்களா எங்க போய் நாங்கெல்லாம் பிழைக்கிறது? எங்களுக்கு தமிழ் வேணும், எங்களுக்கு தமிழ் உரிமையை வேணும், எங்களுக்கு தமிழ் வந்து கொண்டு வாங்க. இந்தி எங்களுக்கு தேவையில்லைங்க.